ஜனாதிபதி பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வந்து வாக்களிக்க வேண்டும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொழும்பில் உள்ள வெஸ்டர்ன் ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்பார்த்ததை விட தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. இதுவரையில் ஜனாதிபதியாக ஆட்சிபீடம் ஏறிய சிங்கள பௌத்த அரசாங்கங்கள் எமக்கான தீர்வை இன்னும் பெற்றுக் கொடுக்கவில்லை. தொடர்ந்தும் வடகிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் கைப்பற்றப்பட்டு வருகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் எமது பிரச்சினைகளை சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் நோக்கில் வடகிழக்கில் தமிழ் மக்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் நோக்கிலும் இம்முறை தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டுள்ளார். தேர்தல் வேட்பாளர் அரியநேத்திரனுக்கே தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வி. விக்னேஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ஆதரவை வழங்குவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் பிளவர் வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதியின் அரசியல் காரியாலயத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார். வன்னி மக்களின் பெரும்பான்மையான மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க தயாராக உள்ளதாகவும் அவர்களின் மனப்பாங்கை அறிந்தே இந்த முடிவை எடுத்ததாகவும் முழு நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு அமைவாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற இருக்கிறார் எனவும் தெரிவித்தார். மேலும் 3 பிரதான வேட்பாளர்களில் அதிகூடிய தகைமைகளையும் ஆளுமைகளையும் அனுபவத்தையும் கொண்டவர்களில் ரணில் விக்ரமசிங்க ஒருவர்தான். அவரின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது என்றும் கூறினார். சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கும் முடிவு தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு அல்ல, அது MA சுமந்திரனின் தனிப்பட்ட நிலைப்பாடு மாத்திரமே. கட்சியில் உள்ள பெரும்பான்மையானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் முடிவிலே உள்ளனர் எனவும் அவர் தெரிவித்தார். அதோடு மன்னார் மக்களின் ஆதரவும் ஜனாதிபதிக்கு உள்ளது. எனவே யதார்த்த அரசியலை விளங்கிய அனைவரும் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியில் கைகோர்க்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி வரையில் நாட்டில் அமைதி காலம் நடைமுறையில் இருக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவுடன் தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டில் தற்போது அமைதி காலம் அமலில் உள்ளது. இந்த காலப்பகுதியில் தேர்தல் பிரச்சாரம், பேரணி, துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்நிலையில் எந்த ஒரு வாக்காளரையும் குறிப்பிட்ட நபருக்கு வாக்களிக்குமாறு அல்லது தேர்தலை புறக்கணிக்குமாறு அச்சுறுத்தல் விடுக்க முடியாது எனவும், அவ்வாறான ஏதேனும் முறைப்பாடுகள் கிடைக்குமாயின் அதற்கு எதிராக உடனடி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அதே நேரம் விருந்து உபசாரங்களை ஏற்பாடு செய்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக கையூட்டல் தொடர்பான சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும். இதேவேளை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களின் 13,314 தேர்தல் செயல்பாட்டு காரியாலயங்கள் இன்று நள்ளிரவுடன் அகற்றப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளரின் பின்னணியில் உள்ளவர்கள் தற்போது இனவாதத்தை தூண்டுபவர்களாகவே இருப்பதாக மூத்த போராளி ராகவன் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் பொது வேட்பாளர் தரப்பை சேர்ந்தவர்கள் குறுகிய நோக்கில் இனவாதத்தை பேசி தமது எதிர்கால அரசியலுக்கு திட்டமிடுவதாக கூறினார். எனவே தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் சிந்தித்து செயற்பட வேண்டும் என்றும் மூத்த போராளி ராகவன் தெரிவித்தார். வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக மக்கள் அனைவரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இருப்பதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். பம்பலப்பிட்டியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்தார். நாட்டை கட்டியெழுப்பிய தலைவருக்கு அனைவரும் சேர்ந்து ஒத்துழைக்க வேண்டும். இந்த தேர்தலில் எவரும் இன மத பற்றி பேசவில்லை, அதுவே ஒரு வெற்றியாகும் என கூறினார். அரச உத்தியோகத்தர்களின் சம்பளம் மற்றும் பெருந்தோட்ட மக்களின் சம்பளமும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மக்களது தேவைகளையும் நிறைவேற்றி இன பேதமின்றி மக்களின் பிரச்சனைகளை தலைவர் ரணில் விக்ரமசிங்கவினால் மாத்திரமே தீர்க்க முடியும். எனவே மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்றால் ரணில் விக்ரமசிங்கவிடம் மீண்டும் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்று வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நாடு முழுவதும் 63,000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக காவல்துறை பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக காவலரண்களில் 3250 விசேட அதிரடி படையினர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் ஒன்று கூடல்களை நடத்துவது மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை பேச்சாளர் நிஹால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடு முழுவதிலும் ஒட்டப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சுவரொட்டிகளை அகற்றும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.